வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெவில்ஸ் கிச்சன் இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த டெவில்ஸ் கிச்சன் என்பது வந்து தூண் பாறைகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள ஒரு இயற்கை மகிமையின் ஒரு விரிவாக்கமாக நாம் கருதலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து சவாலான ஒரு நடை உலாவை வந்து விரும்புபவர்கள் அடிக்கடி வந்து தஞ்சமடையும் இடமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த குணா என்ற திரைப்படம் வந்து படமாக்கப்பட்டதுக்கு பிறகு தான் வந்து இந்த பிரபலம் அடைந்திருக்கிறதாம் இந்த இடம். அதுக்கு பிறகு வந்து இயற்கையின் ஒரு பசுமை விந்தோம்பலை வந்து ருசிக்க இந்த அற்புதமான குகைக்கு சென்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இது ஒரு கவர்ந்த ஒரு இடமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். 1821ஆம் ஆண்டில் வந்து பிரிட்டிஷ் அதிகாரி வந்து VS ward என்பவரால் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த குகைகள் வந்து 2230 மீட்டர் உயரத்தில் வந்து அமைந்துள்ளதாம். இருப்பினும் வந்து இந்த இடம் வந்து மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கிறதாம். ஏனெனில் இங்கு வந்து துறை அதிகாரிகளால் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு சில பாதுகாப்பான இடங்கள்ல இருந்து மட்டுமே இந்த குகைகளின் பார்வையை வந்து வழங்குகிறதாம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் ஆபத்தான இடங்களுக்கு வந்து நுழைவதற்கு வந்து கட்டுப்படுத்தப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குகைகளுக்கு வந்து இட்டு செல்லும் பசுமையான பைன் காடுகள் வழியாக நீங்கள் ஆசுவாசமாக நடை உலா வரலாமா. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக இந்த அந்த புகைப்பட கலைஞர்களை வந்து ஈர்க்கிற ஒரு இடமாக இருக்கிறது. ஏனெனில் வந்து இது இயற்கை காட்சிகளுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை வந்து வழங்குவதோடு மட்டுமில்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் அல்லது குடும்பத்தினருடன் வந்து நினைவுகளை வந்து படம் பிடிக்கவும் ஒரு அனுமதிக்கிறது என்று சொல்லலாம். இதற்காக நீங்களும் வந்து உங்களுடைய கேமராவை வந்து நீங்கள் பிரயோசனப்படுத்தி நீங்கள் வந்து மறக்காத ஒரு நாளாக நீங்கள் விரும்பணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டீங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு இடமாகவும் இது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வளவு சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா? அதாவது நீங்கள் கொடைக்கானல் பேருந்து நிலையத்துக்கு சென்றீங்கன்னா சுமார் 8.5 கிலோமீட்டர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரை சர்வதேச விமான நிலையம் அதில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் சுமார் 141 கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்கிறது. அல்லது சொன்னீங்கன்னா பழனி ரயில் நிலையத்தில் இருந்து நீங்கள் செல்லணுமாக இருந்தால் 75 கிலோமீட்டர் தூரத்துக்கு பிறகு நீங்கள் இருக்கிறது. இந்த இடத்த நீங்கள் போய் பார்க்கலாம். அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெவில்ஸ் கிச்சனை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.